السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصدقة رد البلاء، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய அன்பின் இஸ்லாமிய நெஞ்சங்களே, சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஹக்க சுபஹானஹு தஆலா இந்த உலகத்துடைய வாழ்வை நம்மவர்களுக்கு தந்திருக்கின்றான். இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் எமது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக வேண்டி நாம் வியாபாரம் செய்கின்றோம், தொழில் செய்கின்றோம். எனவே இந்த வியாபாரத்திலே பரக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி, இந்த வியாபாரத்திலே அபிவிருத்தி ஏற்படுத்துவதற்காக வேண்டி நாம் பல வழிகளிலே நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எமது வாழ்க்கையில் பரக்கத் வேண்டுமா? எமது வாழ்க்கையிலே மறுமலர்ச்சி தேவையா? எமது வாழ்க்கையிலே செழிப்பு தேவையா? வயுர்பி சதகாத், குர்ஆன் பேசுகின்றது, சதகாக்கள் நீங்கள் கொடுங்கள், அந்த சதகா உங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கின்றது. அஸ்ஸதகா ரத்துல் பலா, சதகா இருக்கின்றதல்லவா, அது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலாய்கள், முசீபத்துகள், சோதனைகள், நோய்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், சிரமங்கள் அனைத்தையும் போக்கி விடுகின்றது இந்த சதகா என்று குர்ஆனும் ஹதீஸும் எங்களை பார்த்து படித்து தந்து கொண்டே இருக்கின்றது, பேசிக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா சூரா பகராவிலே பேசுகின்றான், மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு ரூபா பணத்தை செலவழிக்கக்கூடிய அந்த அடியானுக்கு அந்த பணத்துக்கு உதாரணம் கமசலி ஹப்பா, ஒரு வித்த போல என்று குர்ஆனிலே அல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கின்றான். எதற்காக வேண்டி? அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹுக்காக வேண்டி சதகா கொடுக்கக்கூடிய, தர்மம் செய்யக்கூடிய, செலவழிக்கக்கூடிய அந்த பணத்துக்கு அல்லாஹ் வித்தை உதாரணம் சொல்கின்றான். அம்பத சபஅ சனாபில், ஒரு வித்து அங்கே விதைக்கப்பட்டதற்கு பின்னால் அந்த வித்திலிருந்து ஏழு கதிர்களை அல்லாஹ் உருவாக்குகின்றான். குர்ஆனில் அல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கின்றான். ஃபீ குல்லி சும்புலத்தின் மியத்து ஹப்பா, ஒவ்வொரு கதிர்லையும் நூறு வித்துக்களை அல்லாஹ் வெளியாக்கி கொண்டிருக்கின்றான். ஒரு அடியான் அல்லாஹுக்காக வேண்டி ஒரு ரூபா பணத்தை செலவழிக்கின்ற பொழுது எவ்வாறு ஒரு வித்து ஏழு கதிராகி அந்த ஏழு கதிர்லையும் ஒவ்வொரு கதிர்ல நூறு வித்துக்களை வெளியாக்குகின்றானோ, அதே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நானும் நீங்களும் அல்லாஹுக்காக வேண்டி ஒரு ரூபா பணத்தை சதகா செய்கின்ற பொழுது, தர்மம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் அதை எழுநூறு ரூபாவாக அல்லாஹ் ஆக்கி தருகின்றான். அது மட்டுமல்ல, இந்த சூரா அந்த ஆயத்தை அல்லாஹ் முடுக்குகின்றான். வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, அல்லாஹ் நாடியவங்களுக்கு அதையும் இரட்டிப்பாக்கி கொடுக்கின்றான் என்று குர்ஆனில் அல்லாஹ் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றான். ஆக கண்ணியத்துக்குரிய அன்பின் இஸ்லாமிய நெஞ்சங்களே, சகோதரர்களே, எனவே இந்த சதகா என்பது இது ஒரு சாதாரணமான ஒன்றல்ல. இந்த சதகா என்பது எங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடியது, எங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியது, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, சோதனைகளை, கஷ்டங்களை, துன்பங்களை, நோய்களை அகற்றக்கூடியது தான் இந்த சதகாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த சதகா எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும்? எங்களுடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். எமது குடும்பத்திலே பலர் கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், பலர் சிரமத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், பலர் நோயாளிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்காக வேண்டி அவர்களிடத்திலே பணம் இல்லாமல் இருக்கும், அவருடைய வருமானம் போதாமல் இருக்கும். எனவே எமது குடும்பத்திலிருந்து நாம் அந்த சதக்காவை நாம் ஆரம்பிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே மாதிரி ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அனைத்து அமல்களும் முடிந்துவிடும், மூன்றே மூன்று அமல்களை தவிர. வலதுன் சாலிஹ் யதுஉ லஹு, சாலிஹான குழந்தைகள் அந்த பெற்றோருக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய அந்த குழந்தைகள், அவர்கள் மரணித்ததுக்கு பின்னால் அவர்களுடைய குழந்தைகள் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள், சாலிஹான நற்காரியங்கள் அனைத்தும் அந்த பெற்றோர்கள் அவர்கள் மரணித்து கபரிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த மண்ணறைக்கு போய் சேரும் என்றார்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது, இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பிரயோசனமான அறிவு. பிரயோசனமான அறிவு. ஒரு மனிதன் நல் மார்க்க அறிவை, நல்ல அறிவை படிக்கின்றார், இன்னும் ஒருவருக்கு படித்துக் கொடுக்கின்றார். அந்த பிரயோசனமான அறிவு அவர் மரணித்ததுக்கு பின்னாலேயும் அது வந்து கொண்டே இருக்கின்றது. மூன்றாவது, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சதகா ஜாரியா, Sadaqa ஜாரியா, நிரந்தரமான ஒரு சதகா. ஒரு ஒருவருக்கு ஒரு கிணற்றை நாம் கிணறில்லாத ஒருவருக்கு கிணற்றை தோண்டி கொடுக்கின்றோம். இவ்வாறு சதகா ஜாரியாக்கள் நாம் மரணித்ததற்கு பின்னால் எமது கபருக்கு வரக்கூடிய மிக பெரும் ஒரு சொத்து தான் அந்த நிரந்தரமான சதகாக்கள். எனவே இந்த உலகத்துடைய வாழ்க்கையை அல்லாஹ் தந்திருக்கின்றான். எமது உடம்பிலிருந்து இறுதி நேரம், அந்த கடைசி நேரம், ரூஹ் கைப்பற்றப்படக்கூடிய அந்த நேரத்தில் கூட என்ன சொல்ல போகின்றோம்? லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப். யா அல்லாஹ், எமது வாழ்க்கையில் ஒரு கொஞ்ச நேர அவகாசத்தை தா, எதற்காக வேண்டி தெரியுமா? ஃபஅஸ்ஸத்தக, சதகா கொடுப்பதற்காக வேண்டி. நாம் இறுதி நேரத்தில் கெஞ்சுவோம். அல்லாஹ் எமது உடம்பிலிருந்து ரூஹை கைப்பற்றக்கூடிய அந்த கடைசி நேரம், அந்த சக்கராத்துடைய நேரம், நாம் மணித்தியால கணக்கு மாத கணக்கு நாம் கேட்க மாட்டோம். ஃபஅஸ்ஸத்தக, யா அல்லாஹ் சதகாக்கள் கொடுத்து தர்மங்கள் செய்து, ஃபஅகும் மினஸ் சாலிஹீன், ஒரு சாலிஹான நல்லடியானாக நான் மாறுவதற்காக வேண்டி கொஞ்ச நேரம் அவகாசத்தை தா என்று நாங்கள் கேட்போம். ஆனால் அந்த நேரத்தில் எந்த அவகாசமும் எமக்கு தரப்பட மாட்டாது. எனவே அல்லாஹ் எம்மோர்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த கால நேரத்தில் அதிகமான சதகாக்களை கொடுத்து நாம் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு வல்ல நாயன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.